உயிரே உறவே தமிழே வணக்கம் ஒரு பேர் உரைக்கு நிகரான தோஷத்தை ஒரே மூச்சில் எழுப்பிய தம்பி திருமாவளவன் அவர்களுக்கு வணக்கம் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு எம்ஆர்கே ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வணக்கம் திருவிக்கா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி உடன் இருக்கிறார் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் இங்கு வந்து எங்களை கௌரவித்திருக்கிறார் திருப்பூரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களே திமுக கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் பொருளாளர் திரு எம் ஆர் கே பி கதிரவன் அவர்களே சிதம்பரம் நகராட்சி தலைவர் திரு கே ஆர் செந்தில்குமார் அவர்களே விடுதலை கட்சி சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அன்பு தம்பி திருமாவளவன் அவர்களே இங்கே ஒரு அவசரம் என்று வரும்போது நாம் போட்டுக்கொண்ட கொண்ட எல்லாம் கடந்து தோல் உரச வேண்டும் மக்கள் நீதி மையத்தின் தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இங்கே வந்திருப்பது இந்த அவசர நிலைமையை மனதில் கொண்டுதான் இங்கே வந்திருக்கும் தோழமை கட்சிகள் எல்லாருடைய பெயரையும் ஒரே மூச்சில் கர்ஜித்து பானையை நிரப்பிவிட்டார் தம்பி திருமாவளவன் அவர்கள் எந்த சித்தாந்தமும் மக்களுக்காகத்தான் இங்கே மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் சென்ட்ரிஸ்ட் பெரியாரிஸ்ட் அம்பேத்காரிஸ்ட் என்று எல்லா இசங்களும் எல்லா இசைகளும் தேசத்துக்கு பாதுகாப்பின்மை வரும்போது தோளோடு தோள் நின்று களம் காண வேண்டும் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது அதனால்தான் இங்கே நான் தம்பி திருவாமளவனோடு தோல் உரசி களம் கண்டிருக்கிறோம் அதாவது இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள் அவர்கள் அறிஞர்கள் கவலை மட்டும் போடுவார்கள் நாங்கள் வீரர்கள் களம் கண்டே ஆக வேண்டும் என் கட்சிக்காரர்கள் என்னன்னே இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க இது தியாகம் அல்ல வியூகம் இவருக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கும் எத்தனை தான் ரெண்டு மூணுன்னு கேட்டு பாப்போம் என்று இருப்பாங்க ஆனால் அதுவல்ல இப்போதைய தேவை களம் காண வேண்டியது தேவை அதற்காக இங்கே அவரும் வந்திருக்கிறார் நானும் வந்திருக்கிறேன் நல்ல வேலை அரசியலுக்கு வந்தீர்களே என்று நன்றி சொல்வது இருபத்தைந்து வருடம் தாமதமாக சொல்கிறேன் நீங்களெல்லாம் வந்தே ஆக வேண்டும் அதனால் வந்திருக்கிறீர்கள் அதை புரிந்ததனால் தான் தன்னுடைய தொழில் வாழ்க்கை ஆதாரம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் சேவை இன்றைய தேவை என்பதை உணர்ந்து அவசரம் உணர்ந்து அன்றே வந்தவர் இன்று தாமதமாக நன்றி சொல்கிறேன் தனிப்பட்ட முறையில் பல முறை அவரை நான் இருக்கிறேன் உங்கள் முன்னால் என் சகோதரரை மெச்சுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது இவருக்கு அறுபது வயதாகும் போது பார்த்தா தெரியாது அறுபது வயதாகும் பொழுது திருமாமணி என்று ஒரு மலர் வெளியிட்டார்கள் அந்த மலரில் என்னுடைய கட்டுரையும் இடம்பெற்றிருந்தது அதில் நான் இவருக்கு தன் நிகர் இல்லா தன் நேர் இல்லா தமிழர் என்று நான் ஒரு தலைப்பை கொடுத்திருந்தேன் இன்று என்னை தூக்கத்தில் எழுப்பி போட்டோவை காட்டினாலும் அந்த வாக்கியம் தான் என் மனதில் ஓடும் சொன்னது போல் தன் வாழ்வை மானுட சமுதாயம் பின்னோக்கி இழுக்கப்படும் பொழுதெல்லாம் தன் அர்ப்பணிப்பு தேவை என்பதை உணர்ந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் இவர் மிகவும் தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று அந்த வரிசையில் யார் இருந்தாலும் குரல் கொடுக்க தயாராக நிற்பவர் இவர் தன்னேர் இல்லா தமிழர் பெருஞ்சிறுத்தை என் தம்பி ஆற்றல் மிக்க பேச்சும் இவருடைய ஞானமும் என்னை என்றும் கவர்ந்திருக்கிறது என்றோ சொல்லி இருக்கிறேன் அவரை அமைப்பாய் திரள்வோம் என்ற புத்தகம் எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்ற புத்தகம் இவையெல்லாம் நான் படித்து மகிழ்ந்தவை எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவோம் என்றால் எதிரி என்று யாரும் இல்லை என்பதுதான் பொருள் அவர்கள் தன் நிலை உணராதவர்கள் நிலை உணர்ந்தவர்கள் அதை அவர்களுக்கு போதிக்க வேண்டும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் எனக்கு எதிரி யாருங்கிறத அரசியல் முடிவு பண்ணி ஆணுங்க நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க எதிரி யாருன்னு முடிவு பண்ணிக்க அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க எனக்கு நான் அரசியலுக்கு வருவதற்கும் முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன் சாதியம்தான் என் எதிரி என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை என் சினிமாக்களும் அப்படித்தான் பின்ன சினிமாவுக்கு சாதி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க சொல்றேன் இது பதில் இல்ல விளக்கம் குடியின் கொடுமையை பற்றி ஆல்கஹாலின் கொடுமையை பத்தி நான் ஒரு படம் எடுக்க நேர்ந்தால் அதன் மைய பாத்திரம் யாராக இருப்பான் ஒரு குடிகாரனாகத்தான் இருப்பான் அவன் இல்லாமல் அந்த கருத்தை சொல்ல முடியாது ஆக சாதி வெறியனை மையப்படுத்தித்தான் படத்தின் கருத்தை நிறைவு கருத்தை சொல்ல முடியும் அவன் பாழாயி போன கதையும் பண்பட்ட கதையும் நாம் சொல்லும் பொழுது அது சாதியை உயர்த்தி பிடிப்பதாக அது விமர்சிப்பதாகும் நல்லா தங்க ஆனா சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணும் போது ஆமா எடுக்கணும்ங்கறீங்களே சாதியே இல்லைங்கிறீங்க கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு இது பதில் அல்ல விளக்கம் சரித்திரம் இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும் ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான் இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான் அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் இந்த கணக்கெடுப்பு ஏன் எடுக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை முதலில் சொன்னேன் இந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்றில் ஒரு முடிவு எடுக்கப்பட்ட போது வெள்ளைக்காரன் இருந்த நேரம் பதவி போனார்கள் சனாதனவாதிகள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மண்டல் கமிஷன் அமைக்க வேண்டும் கணப்பு கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இப்பொழுது பாஜக என்றிருக்கும் கட்சி அப்பொழுது இல்லை ஆனால் நிறமும் குணமும் மாறாதிருந்தார்கள் அவர்கள் பெரும் கோஷம் எழுப்பினார்கள் அதற்கு பிறகு வி பி சிங் அந்த கமிஷனை அமல்படுத்த முற்படும் போது பாஜக செய்த ரகலையை நாம் இன்னும் மறந்த பாடில்லை அதற்கு பிறகு அதற்கு சமரசம் செய்வது போல் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்கள் என்று ஒரு கவிட்டையை சொருக பார்த்தார்கள் ஆங்கிலத்தில் கவிட் என்பார்கள் அது மாதிரி ஒரு கவிட்டை சொருக பார்த்தாங்க அதுவும் நடக்கல சரி தான் அப்படின்னா தமிழக மீனவர்களுக்கு என்ன கடற்கரையோரம் என்று சொன்னால் அது புரியும் தமிழ்நாடு மீனவர்களை காக்க தவறிய அரசு இந்த ஒன்றிய அரசு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தும் எப்பொழுதும் இல்லாத மாதிரியான நம் கடலோடிகள் கைதாவதும் அவர்கள் படகுகள் கைப்பற்றப்படுவதும் பிறகு ஏலம் விடுவிடப்படுவதும் அவர்கள் சிறையில் எடுக்கப்படுவதும் என்றும் இல்லாத அளவுக்கு இன்று கூடிக்கொண்டிருக்கிறது இல்ல இல்ல இது இவர் பண்ணது அவர் பண்ணது அதனாலதான் இப்படி நடக்குதுன்னா எங்களுக்கு சரித்திரம் சொல்லாதீர்கள் இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் பல ஆயிரம் ஆண்டு காலமாக பகையும் உறவும் மாறி மாறி இருந்திருக்கிறது அந்த சரித்திரம் படித்தவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் தெரியும் ஆக இந்த சரித்திர கதையெல்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க நீங்க என்ன செஞ்சீங்க இந்த பத்தாண்டு காலம் அதை சொல்லுங்கள் ஒன்றுமே செய்யவில்லை இந்த ஒன்றிய அரசு என்பதுதான் உண்மை விவசாயிகளின் துயரம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை இப்பொழுது பத்திரிகைகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்கள் இருந்தாலும் இதை அடக்க முடியாத ஒரு சோகம் இன்ஜஸ்டிஸ் இத அவங்க நியாயம் கேட்டாங்க போய் போராடினாங்க உடனே சரி பாராமுகமாக இருக்கிறார் என்ற செய்தி பரவ ஆரம்பித்த பிறகு ஆறுதலாக சில வாக்குறுதிகள் தந்தார்கள் ஆதார விலையுடன் ஆதரவு விலை தருகிறோம் என்று சொன்னார்கள் கைது செய்யப்பட்டவர்களுக்கு விடுதலை தருகிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் நன்மைகள் செய்கிறோம் என்று சொன்னார்கள் செய்தார்களா ஆனால் செய்யவில்லையே என்று இதுபோல் கோஷம் எழுப்பிக் கொண்டு மீண்டும் போனவர்களுக்கு ட்ரோன் மூலம் கண்ணீர் புகை குண்டு வீசுவதும் ஆணிப்படுக்கை போட்டு வைப்பதும் ஒரு எதிரிக்கு கொடுக்கும் வரவேற்பை எல்லாம் நம் விவசாயிகளுக்கு கொடுத்தார்கள் சரிங்க நீங்க நகரத்தில் வாழறாள் சினிமா நடிக்கிறாள் உங்களுக்கு என்னங்க கவலை சுவ அந்த நன்றி குறைந்தபட்ச ஆதரவு அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னா என்ன புயல் மழை காரணமாக சேதம் ஏற்பட்டு அல்லது அதிகமான உற்பத்தி ஏற்பட்டு விலை குறைந்தால் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் ஆதரவு தரும் விலைதான் அந்த ஆதரவு விலை சோப்பு சீப்பு கண்ணாடிக்கெல்லாம் ஆதார விலை மார்க்கெட் என்று நிர்ணயிக்க தெரிந்த உங்களுக்கு இதை ஏன் தெரியவில்லை நீங்க ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் தரேன்னு சொன்னாங்க இளைஞர்களை பார்க்கிறேன் இவர்கள் திட்டத்தின்படி வேலை கிடைத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க தம்பிகளே சொல்லுங்கள் இருக்கா கை உயர்ந்த ஒருத்தருக்கு வேலை கிடைத்து ஒருத்தருக்கு கிடைக்கவில்லை இதே பதில் தான் என் சகோதரிகளும் சொல்வார்கள் என்னென்ன வேலை கிடைக்கிறதோ அதை செய்கிறார்கள் மத்திய அரசு வேலைகள் முப்பது லட்சம் வேலைகள் கொடுத்தாலே ஓரளவுக்கு மூச்சு திணறாமல் இருக்கலாம் அதை கூட செய்யவில்லை இவர்கள் அதற்கு மாறாக பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்களின் சொத்தை எல்லாம் தாரை வாத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பேரை எல்லாம் சொல்றாரு என்ன நீ வா பேசுறாரு அப்படின்னு எல்லாரும் பேரும் நீ நீ முடியுது நான் என்ன பண்றது அதானி அது ஒரு மோசடியா அதுக்கப்புறம் தேர்தல் பத்திர மோசடி அது பத்திரமா இருக்கு நினைச்சிட்டு இருக்காங்க சட்டத்தை வளைத்து அதிகாரப்பூர்வமாக பணத்தை பறிக்கும் வழிதான் அது மரத்தையே குத்தை கூட எடுத்தது இல்லாமல் குக்கியும் கூடையும் வச்சுட்டு மரத்துல ஏறி உக்காந்துட்டு பறிக்கிறாங்க ஒன்னு ரெண்டு சிந்தினா மண்ண ஓட்டுனத ஊதி சாப்பிடறவன பார்த்து டே சுட்ட பழம் சொல்றான்டா சுட்ட பழம் சொல்றான் கத்துறாங்க இவங்க மட்டும் தான் வாங்கினாங்களா மத்தவங்க எல்லாம் வாங்கறையா நீங்க தானே அந்த திட்டத்தை வகுத்து கொடுத்ததே சட்டப்பூர்வமாக்கினது அதுல ஏதாவது பயனடுமா என்று பொறுக்கின பழங்கள் அது ஒரு பழம் அவையார் கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணும் அவையார கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா மரத்துல உட்கார்ந்து கேக்குறாங்க நம்மளை பார்த்து நீங்க சொல்லுங்க இவ்வளவு பணம் கொடுக்கறாங்களே ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுக்கறாங்களே எந்த முதலாளியாவது ஆதாயம் இல்லாம ஆத்தோட போவானா ஒரு ரூபா போட்டா ஒன்பது ரூபா எடுக்கணுங்கிறது தானே வியாபாரியின் குணம் அவர்கள் பெற்றவர்கள் அவர்களை ரைடு போன்றவர் அமலாக்கத்துறை வருவாய்த்துறை அனுப்புவாங்க அதுல வந்து இன்னும் கொஞ்சம் பேர் மிச்சம் இருக்காங்க முடிக்க விடுவாங்க விசில் அடிச்சவன்னு வந்தவங்க கொஞ்சம் பேர் தொல்லை தாங்க முடியாம மசிந்தவர்கள் சில பேர் இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு சில கம்பெனிகள் தங்கள் வருவாயை விட அதிக பணத்தை கொடுக்கிறார்கள் அப்ப அந்த பணத்துக்கு என்ன வண்ணம் அந்த பணத்தோட வண்ணம் என்ன அதுதான் கருப்பு பணம் இதை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்களே குளத்துல இருக்கிற முதலையெல்லாம் நான் எப்படியாவது வெளியேற்ற அப்படின்னு குளத்து தண்ணி எல்லாம் நம்மளையே வாரி வெளியில இறக்க சொல்லாங்க மீன் எல்லாம் சேர்த்து போச்சு முதலையெல்லாம் நடந்து வெளியே வந்துருச்சு அந்த முதலைகளிடம் இருந்து வசூலித்த பணம் தான் இந்த அரசியல் பத்திரம் ஒன்றிய பாஜக அரசு சமூக நீதிக்கு எதிரானதுக்கு சிறுபான்மையரை அச்சத்தில் வாழ வைப்பது மீனவர்களை பாதுகாக்க தவறியது விவசாயிகளுக்கு துரோகம் செய்வது இந்த ஒன்றிய அரசு பெண்களை பற்றிய எந்த கவலையும் இல்லாத அரசு இந்த ஒன்றிய அரசு இளைஞர்களின் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாதது இந்த ஒன்றிய அரசு ஆனால் ஒன்றிய அரசு என்று சொன்னால் கோபம் வருகிறது அதனால் மாற்றி சொல்லுகிறேன் இவர்கள் ஒன்றிய அரசு அல்ல மக்களோடு ஒன்றாத அரசு இந்த ஆட்சிக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்க அப்படின்னு அரசியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் நான் இப்பதான் வந்த அரசியலுக்கு என் கருத்தில் நான் சொல்லுகிறேன் அடுத்த வாய்ப்பு இவர்கள் அகற்றப்பட வேண்டும் தமிழ்நாட்டின் குரலாக உங்கள் குரலாக இன்று ஸ்டாலின் திகழ்கிறார் ஒட்டுமொத்த இளைஞர்களின் குரலாக தம்பி உதயநிதி திகழ்கிறார் குரலற்றவர்களின் குரலாக பெருஞ்சிறுத்தை தம்பி திருவாமலவன் அவர்கள் இருக்கிறார் இரண்டாயிரத்தி ஒன்போதில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் இவர் ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படியே இறக்கிட்டாங்க அதுக்கு காரணம் என்னன்னா அது வேறு விதமான டிஜிட்டல் பானை அவங்க கையில இருக்கு நமக்கு வெறும் தான் இருக்கு கையில இங்கே வந்திருந்து பேசிய என்னுடைய இன்னொரு இளவல் தம்பி உதயநிதி அவர்கள் இவரை ஆறு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் எனக்கு சமத்துவம் பிடிக்கும் இவர் தத்துவம் பிடிக்கும் சில சமயங்களில் பேராசையும் பிடிக்கும் இந்த முறை நீங்கள் எல்லோரும் மனது வைத்து பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இவரை ஜெயிக்க வைத்தால்தான் படித்து பாடம் கற்காத அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும் சிதம்பரம் தொகுதி மக்களும் தோழமை கட்சிகளும் இந்தியாவையே சிதம்பரத்தை நோக்கி திரும்பி பார்க்க செய்ய வேண்டும் திருமா ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர் மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்டவர்களின் உரிமைக்காகவும் போடாடுகிறார் இது வாக்குறுதி அல்ல சாட்சி நான் பார்த்ததின் சாட்சி தன்னுடைய தொண்டர்களையும் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களையும் அரசியல் படுத்தி வருகிறார் இன்னும் போனால் அவர் புத்தகப்படி எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த முற்படுத்த முயன்று கொண்டிருக்கிறார் அவருக்கு என் வாழ்த்துக்கள் கலங்கமற்ற என் கருப்பு வைரம் தம்பி திருமாவளவன் அவர்களுக்கு இந்த பானை சின்னத்தில் உங்கள் ஓட்டுகளை பதிவு செய்யுங்கள் அரசியலுக்கு அரசியல் சமையலுக்கு உகந்த பானை இது சமத்துவத்திற்கு உகந்த பானை இது இதில் உங்கள் அரசியல் சமையல் பொங்கட்டும் பொறுமை காத்த எனது தோழர்கள் மக்கள் நீதி மையம் தோழர்களுக்கு இன்று உங்கள் முகத்தில் காணும் சந்தோஷம் இன்றும் நமதே நாளையும் நமதே என்பதை எனக்கு சொல்லுகிறது நாளை நமதே வாழ அண்ணன் உலக நாயகன் அண்ணன் உலக நாயகன் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் உலக நாயகன் நமது சின்னம் நமது சின்னம் உலகநாயன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் மகேந்திரண்ணன் ஆர் கே பன்னீர்செல்வர்கள் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் நமது சின்னம் சிதம்பரம் வாக்குகளை சேகரித்த மக்கள் நீதி மையம் நிறுவனர் தலைவர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கு விடுதலைச் சிறுத்தைகளின் சார்பில் திமுக கூட்டணியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இடதுசாரி கருத்தும் இல்லை வலதுசாரி கருத்தும் இல்லை நாங்கள் மையவாதிகள் என்கிற கருத்தை மையமாக கொண்டுதான் மக்கள் நீதி மையம் என்கிற ஒரு மகத்தான பேர் இயக்கத்தை உருவாக்கியவர் அண்ணன் உலக அவர்கள் அவர் தொடங்கிய காலத்தில் திரையுலகில் நடிக்கத் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரையில் சாதியற்றவராக சாதி ஒழிப்பை உயர்த்தி பிடிக்கிறவராகத்தான் தன்னுடைய படங்களில் அவர் நடித்திருக்கிறார் அந்த உணர்வுதான் அவரை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுக்க வைத்தது பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் வீழ்த்தப்பட வேண்டும் என்று கூட சொல்லவில்லை உலக அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த அரசு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் தூக்கி எறியப்பட வேண்டும் என்கிற ஒரு மகத்தான கோரிக்கையை தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்வைத்திருக்கிறார் அண்ணன் உலகநாயகர் அவர்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய வகையில் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அண்ணன் உலகநாயகர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அண்ணன் அவர்களின் இந்த நிகழ்வை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் தோழமை கட்சிகளைச் சார்ந்த அனைவருக்கும் அண்ணன் எம் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட நம்முடைய தோழமை கட்சி தலைவர்கள் யாவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் உலக நாயகன் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களின் சின்னம் மக்கள் நீதி மையத்தின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் மக்கள் நீதி மையத்தின் சின்னம் நன்றி நன்றி நன்றி